கொடிவேரி அணை
ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, ரசம் 50 ரூபா.
Hi friends, welcome to TN Spicy. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான vlog video தான் பார்க்க போகிறீங்க. ஈரோடு விஜயமங்கலத்திலேருந்து Kodiveri Dam, அதாவது Kodiveri Water Falls, இதோட அப்டேட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். விஜயமங்கலத்திலேருந்து 37 கிலோமீட்டரில் இந்த Kodiveri Dam வந்து இருக்குது. இந்த Kodiveri Water Falls ரொம்பவே லோ பட்ஜெட்டில் நம்ம சூப்பராக சுற்றி பார்க்கலாம். ஒரு நாள் ஃபுல்லாகவே நல்லா ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஒரு ஆளுக்கு வந்து டிக்கெட் வந்து 5 ருபீஸ் தான் இங்கே சார்ஜ் பண்ணுறாங்க. ரொம்பவே கம்மியான ப்ரைஸ் தான். இப்போ வந்து 4 டிக்கெட் வந்து எடுத்திருக்கோம். டிக்கெட் எடுத்துகிட்டு இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம். இப்போது உள்ளே நுழைஞ்சதுமே இந்த சைடில் வந்து தண்ணி நிறையா போயிட்டு இருந்தது. அந்த டேமோட வாட்டர் வந்து இந்த பக்கம் போயிட்டுருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் வாட்டர் ஃபால்ஸ் வந்து பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா இந்த Kodiveri Dam வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதே மாதிரி சேஃப்டியாகவும் குழந்தைங்களோட குளிச்சுட்டு வரலாம். இப்போ வந்து ஃபால்ஸுக்கு வந்து போயிட்டுருக்கோம்.
கம்பிகளை பிடித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் கொடிவேரி அணையில்
இது உள்ளேயே பார்க் கூட இருக்குது. குழந்தைங்கள்லாம் விளையாடுறதுக்கு எல்லா வசதியுமே இங்கே இருக்குது.
உதவுங்கள்.
ஃபஸ்ட்டு நம்ம வாட்டர் ஃபால்ஸ் போயிட்டு அதுக்கப்புறமா நம்ம பார்க்கு வந்து பார்க்கலாம்.
கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தங்கள் குழந்தைகளையும் தங்களுடன் வரும் சிறுவர் சிறுமிகளையும் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கொடிவேரி அணையில் குளிக்கும் போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது.
இந்த Kodiveri Dam நிறையவே போலீஸோட பாதுகாப்புமே இங்கே இருக்கும்.
இப்படிக்கு தமிழக காவல்துறை.
நல்லா சேஃப்டியாக மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஓர் அன்பான வேண்டுகோள்.
சுற்றுலா பயணிகள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளையும் நகை, பர்ஸ், செல்போன் மற்றும் வாகன சாவிகளை வேண்டும்.
குளிக்கிறதுக்கு நல்லா சூப்பராகவே தண்ணி வந்து நிறைய வந்துட்டுருக்கு. இந்த டைமில் போனோம்னா நம்மளுக்கு ஈஸியாக குளிச்சுட்டு வந்துடலாம்.
ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம்.
சம்மரில் வந்து அந்தளவுக்கு தண்ணி வருமா என்னன்னு தெரியல.
முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும்.
இப்போ வந்து தண்ணி நிறையா போயிட்டுருக்கு.
கொடிவேரி அணையில் குப்பை தொட்டியில் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும்.
உள்ளேயே நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு ஸ்நாக்ஸு இந்த மாதிரி எல்லா ஐட்டமுமே இங்கே உள்ளேயே கிடைக்கும்.
நமது கொடிவேரி அணை, இதனை சுத்தமாக வைத்திருக்க அனைவரும் உதவ வேண்டும். மது அருந்திவிட்டு வரும் எவரையும் கொடிவேரி அணையின் உள்ளே வர அனுமதி இல்லை.
வெளியிலையும் உங்களுக்கு விற்பாங்க. உள்ளேயும் வந்து சின்ன சின்ன கடைகள், ஜூஸு, அதுக்கப்புறமா ஐஸ்கிரீம் எல்லாமே உள்ளே வந்து சேல்ஸ் பண்ணுறாங்க.
கொடிவேரி அணையின் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பிடித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இங்கே கருவாடு இந்த மாதிரி கூட சேல்ஸ் பண்ணுறாங்க.
பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக
ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்குது. நம்ம வீட்டுக்கு போகும்போது வாங்கிட்டு போகலாம்.
வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக
இப்போ இந்த மாதிரி படிக்கட்டு இருக்கும். அதில் வந்து இப்படி இறங்கி போனோம்னா நம்ம ஃபால்ஸுக்கு வந்து போயிடலாம். குளிக்கிறதுக்கு போகிற வழி தான் இது. இது உள்ளேயும் சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்குது பாருங்கள். ப்ரெட் ஆம்லேட் இந்த மாதிரி கூட இங்கே விற்கிறாங்க. சில பேர் வந்து வீட்டில் இருந்தே லஞ்சும் கொண்டு வந்துடுவாங்க. நாங்கள் வந்து எதுவுமே பிளான் பண்ணி வரல, சும்மா என்ஜாய் பண்ணிட்டு போகிறதுக்காக இங்கேயே சாப்பிட்டுக்கலான்ட்டு வந்துட்டோம். இங்கே ஏன்னா இங்கேயே உள்ளேயே சாப்பாடு எல்லாமே கிடைக்கும். பாருங்கள், இதுதான் வந்து வாட்டர் ஃபால்ஸு.
சிறுமிகளையும்
நிறைய பேர் வந்து இங்கே ஃபேமிலியோடு வந்து என்ஜாய் பண்ணிகிட்ருக்காங்க.
போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக்
இதோட வியூ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. பக்கத்தில் போய் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும்.
தமிழக காவல்துறை மற்றும் தமிழக மீன்வளத்துறை.
இந்த வாட்டர் ஃபால்ஸில் குளிக்கும்போது ரொம்ப சேஃப்டியாக குளிக்கணும். ஏன்னா பாறை வந்து ரொம்ப வழுக்கும். அதனால கவனமாக தான் சின்ன குழந்தைங்கள குளிக்க வச்சு கூட்டிகிட்டு போகணும். அதே மாதிரி கீழேயும் வந்து தண்ணி வந்து இருக்குது, அங்கேயும் நம்ம குளிச்சுக்கலாம்.
தமிழக காவல்துறை மற்றும் மீன்வளத்துறையினரின் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி
நாங்கள் வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு போயிருந்தோம். அப்போவே வந்து இவ்வளோ கூட்டம் வந்து இருந்தது.
வரும் சுற்றுலா பயணிகள் அனைவரும் தங்களுடைய உடைமைகளையும் நகை, பர்ஸ், செல்போன் மற்றும் வாகன சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு
எந்த அளவுக்கு தண்ணி வந்துட்டுருக்குன்னு பாருங்கள்.
எந்த ஒரு நபரிடமும் தங்களின் எந்த ஒரு பொருளையும்
பெரிய பெரிய வாட்டர் ஃபால்ஸில் கூட நம்ம என்ஜாய் பண்ண முடியாது. ஆனால் இந்த வாட்டர் ஃபால்ஸில் சூப்பராக என்ஜாய் பண்ணிட்டு வரலாம்.
ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும்.
கீழே வந்து சின்ன சின்ன மீன்லாம் இருக்கும்.
கொடிவேரி அணையில் செல்வது
குழந்தைங்கள்லாம் அதை வந்து மீன் பிடிச்சி என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க.
கொடிவேரி அணையின் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பிடித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
குழந்தைங்களுக்கு தண்ணினாவே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஃபால்ஸு கூட்டிகிட்டு வரும்போது ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க.
கொடிவேரி கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள். பெண்கள் நாப்கின்களை
நிறைய பேர் வெளியூர் மக்கள் தான் இங்கே வந்திருந்தாங்க. நல்ல சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ்ன்னு சொல்லலாம்.
என கேட்டுக்கொள்ளப்படுகிறது. குழந்தைகளையும் சிறுவர் சிறுமிகளையும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும்.
அந்தளவுக்கு இந்த Kodiveri falls வந்து ரொம்பவே ஃபேமஸ்.
கொடிவேரி அணையில் குளிக்கும் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக காவல்துறை மற்றும் தமிழக நீர்வளத்துறை.
இப்போ வந்து குழந்தைங்க வந்து ஹாலிடேஸில் இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி வாட்டர் ஃபால்ஸ் கூட்டிகிட்டு வந்தோன்னா ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணுவாங்க.
தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வணக்கம். தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி சுற்றுலா பயணிகளுக்கு ஓர் அன்பான வேண்டுகோள். சாவிகளை மிகவும் பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளவும். தங்களுடைய உடைமைகள் எதுவானாலும் அதற்கு தாங்களே பொறுப்பு. அறிமுகம் இல்லாத எந்த ஒரு நபரிடமும் தங்களின் எந்த ஒரு பொருளையும் நம்பி ஒப்படைக்க வேண்டாம். கொடிவேரி அணையில் பாதுகாப்பான பகுதிகளில் மட்டும் குளிக்க வேண்டும். ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும்.
வாட்டர் ஃபால்ஸ் பக்கத்துலேயே ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் இருப்பாங்க.
கொடிவேரி அணையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் குப்பை தொட்டியில் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும்.
அப்பைக்கப்பையே ஃபேமிலி ஃபோட்டோஸ்லாம் பிரிண்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
இது நமது கொடிவேரி அணை. இதனை சுத்தமாக குப்பை தொட்டியில் போட வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்படுகிறது. தங்கள் குழந்தைகளையும் தங்களுடன் வரும் சிறுவர் சிறுமிகளையும் மிகவும் கவனமாக பார்த்துக் கொள்ளவும். கொடிவேரி அணையில் குளிக்கும் போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக காவல்துறை மற்றும் தமிழக அன்பான வணக்கம். தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின் அன்பான வேண்டுகோள். கொடிவேரி சுற்றுலா.
தமிழக காவல்துறை மற்றும் நீர்வளத்துறையினரின்
ஃபால்ஸில் குளித்ததுக்கப்புறமா நல்லா சூப்பராக மீன் சாப்பாடு, மீன் ஃப்ரை இதெல்லாமே இங்கே இருக்குது.
கொடிவேரி வாகன சாவிகளை மிக
இப்போது ஃபால்ஸில் குளித்ததுக்கப்புறமா லஞ்ச் வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். இங்கே வந்து வீட்டு முறைப்படி மீன் குழம்பு, மீன் சாப்பாடு இதெல்லாம் சேல்ஸ் பண்ணுறாங்க. மீன் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பாருங்கள், பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். ஃப்ரெஷ்ஷான மீனை அப்பைக்கப்பையே நம்மளுக்கு ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க.
வா சாமி, என்ன மீன் வேணும் சாமி? என்ன சாமி? ஒயிட் ரைஸு, மீன் குழம்பு, ரசம் 50 ரூபா. தக்காளி சாதம் 50 ரூபா தங்கம்.
3 பீஸ் வந்து 100 ருபீஸ். அதுக்கப்புறமா பெரிய ஃபிஷ் வந்து 120க்கு சேல்ஸ் பண்ணுறாங்க. நம்ம கேட்டோம்னா அப்பைக்கப்பையே ஃப்ரை பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி பேக் சைடில் இந்த மாதிரி நம்மளுக்கு உட்காந்து சாப்பிட்றதுக்குரிய பிளேஸும் இருக்குது. நம்ம ஆர்டர் பண்ணிட்டோம்னா அங்கேயே நம்மளுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருவாங்க. நாங்கள் வந்து மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை வந்து ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஒயிட் ரைஸ், மீன் குழம்பு, ரசம் இது வந்து 50 ரூபா. நம்ம நல்லா ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா இந்த மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதே மாதிரி டேஸ்ட்லேயே சூப்பராக இருந்தது. கண்டிப்பாக இந்த ஃபிஷ் ஃப்ரை வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு. எங்களுக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. நீங்கள் இந்த கொடிவேரி ஃபால்ஸ்க்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை இதெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது லஞ்ச் வந்து நல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறமா போட் ஹவுஸ்க்கு தான் வந்திருக்கோம்.
கொடிவேரி அணையில் பாதுகாப்பான பகுதிகளில் மட்டும் குளிக்க வேண்டும்.
படகு இல்லம். இங்கே வந்து 100 ருபீஸ் ஒரு டிக்கெட்டுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க.
ஆழமான பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். முறையான நீச்சல் தெரியாமல் ஆழமான பகுதிகளுக்கு செல்வது விபரீதமான விளைவை தரும்.
நீங்கள் வந்து போட் ஹவுஸ் போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இங்கே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
கொடிவேரி அணையில் ஆங்காங்கே வைக்கப்பட்டிருக்கும் குப்பை தொட்டியில் மட்டுமே குப்பைகளை போட வேண்டும். இது நமது கொடிவேரி அணை.
நல்லா சேஃப்டியாகவே இங்கே வந்து போயிட்டு வரலாம்.
இதனை சுத்தமாக வைத்திருக்க அனைவரும் உதவ வேண்டும். மது அருந்திவிட்டு வரும் எவரையும் கொடிவேரி அணையில் உள்ளே வர அனுமதி இல்லை. கொடிவேரி அணையின் நீர்வீழ்ச்சியில் குளிக்கச் செல்லும் நபர்கள் அங்குள்ள தடுப்பு கம்பிகளை பிடித்து பாதுகாப்பாக செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். பொதுமக்கள் கொடிவேரி அணையின் கழிப்பறைகளை சுத்தமாக வைத்துக் கொள்ள உதவுங்கள்.
போட்டிங் போகும்போது லைஃப் ஜாக்கெட் வந்து இங்கே சேஃப்டியாக இருக்கும்.
துணிகள், நாப்கின்களை முறையாக குப்பை தொட்டியில் போட வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அதே மாதிரி இதை போட்டுட்டு தான் நம்ம போட்டிங் வந்து போகணும்.
தங்களுடன் வரும்
இது வந்து ரொம்ப சேஃப்டியாக இருக்கும்.
கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும்.
கண்டிப்பாக ஒரு தடவை நீங்கள் போட்டிங் வந்து போகணும்னு நினச்சிங்கன்னா இங்கே போயிட்டு வாங்க.
கொடிவேரி அணையில் குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது.
இந்த போட்டிங் வந்து பார்க்கும்போது ரொம்ப வியூ வந்து சூப்பராக இருந்தது. நிறைய பேர் வந்து இங்கே போட்டிங் வந்து போகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. ஒரு போட் வந்து உள்ளே போயிட்டு இருந்தது. நம்ம கீழே ஃபால்ஸுக்கு கீழே குளிச்சிருப்போம். இது வந்து மேலே ஃபால்ஸுக்கு மேலே தான் போட்டிங் வந்து இங்கே இருக்குது. பாருங்கள், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வியூ வந்து தெரியும்.
ஒரு ஃபேமிலி வந்து போட்டிங் வந்து போயிட்டு ரிட்டன் வந்து வந்துட்டுருக்காங்க பாருங்கள். நிறைய பேருக்கு போட்டிங் வந்து போகிறது ரொம்பவே பிடிக்கும். புது எக்ஸ்பீரியன்ஸ் கிடைச்ச மாதிரி இருக்கும். ஒரு ஃபிஷர்மேன் வந்து போட்டில் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இந்த வியூவை வந்து பாருங்கள். அதுக்கப்புறமா சிறுவர் பூங்கா, இது வந்து பார்க்கு, சின்ன குழந்தைங்கள்லாம் விளாடுறதுக்கு ரிலாக்ஸாக வந்து ஈவினிங் டயத்தில் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு இங்கே வந்து என்ஜாய் பண்ணுவாங்க.
கொடிவேரி அணையில் குளிக்கும் போது குழந்தைகளை மிக கவனமாக பார்த்துக் கொள்ள வேண்டும் என அறிவுறுத்தப்படுகிறது. இப்படிக்கு தமிழக காவல்துறை மற்றும் தமிழக நீர்வளத்துறை.
இங்கே கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா. இந்த ஹாலிடேஸில் நீங்கள் எங்கேயாவது போகணுன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த Kodiveri Dam Water Falls வந்து சுற்றி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு சூப்பரான டூரிஸ்ட் பிளேஸ். இந்த vlog video உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம TN Spicy சேனலுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் புது புது வீடியோஸ் வந்து உங்களுக்கு அப்டேட்டில் வரும். இந்த Kodiveri Dam வாட்டர் ஃபால்ஸோட பேக் சைடு வியூ வந்து இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன்.
மீன் குழம்பா?
மறக்காமல் இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.